கோவையில் பி.எஸ்.கிருஷ்ணன் ஐ.ஏ.எஸ் நினைவு நீட் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகளை பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் நீலம் பண்பாட்டு மையம், ராஜ் சாகிப் எல் சி குருசாமி கல்வி மையம், அருந்தமிழ் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் கூட்டமைப்பு ஆகியோர் இணைந்து சமுதாயத்தில் பின்தங்கி மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பதற்காக மாலை நேர இலவச பயிலகம், உயர்கல்வி பயிற்சி வகுப்புகள், வேலை வாய்ப்புகளுக்கான தேர்வு பயிற்சிகள் என பல்வேறு கல்வி சார்ந்த சமூக நல பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை சித்தாபுதூர் பகுதியில் மருத்துவ படிப்பிற்கு நுழைவுத் தேர்வான நீட் தேர்விற்கு மாணவ மாணவிகள் தங்களை தயார்படுத்தும் விதமாக இலவச பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டது. பி எஸ் கிருஷ்ணன் ஐ ஏ எஸ் நினைவாக துவங்கப்பட்ட இதற்கான துவக்க விழாவில் இந்தியன் வங்கியின் முன்னாள் மேலாளர் ரங்கநாதன் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர்கள் நவீன்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது.
நீங்களே ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க, நம்மளுக்கு சால்வை போடாட்டி என்ன? எப்பவுமே அது போட்டாக்கள் இருக்கு சார்.
அண்ணல் அம்பேத்கருடைய மேற்கோளை உங்கள் முன் படைத்து முதலில் என்னுடைய எனது அறிமுகம். நான் உடுமலைப்பேட்டை பகுதியிலே ஒரு துவக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். இன்று தமிழகத்திலே சமூக பணிகளுக்காக நிறைய அமைப்புகள் நிறைய. சேலத்தில் எடப்பாடி அப்படிங்கிற ஊரில் மூன்றாவது ஆண்டாக நீட் பயிற்சி மையத்தை உண்டு உறைவிட நீட் பயிற்சி மையமாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். களப்பணி ஆற்றுதா ஆற்றுதா அப்படின்னா கிடையாது. கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க.
மற்றும் இந்த நிகழ்ச்சியினை அருமையாக நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்தியன் வங்கியினுடைய மேலாளர், முன்னாள் மேலாளர் ரங்கநாதன் அவர்களே, மற்றும் அகம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சந்திரமோகன் அவர்களே உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லாம் இங்கோடு பார்க்கும் பொழுது அடுத்த நிலைக்கு வர இருக்கிறதை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே நீங்கள் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய மன உந்துதல் காரணமாக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக ஒரு போராட்டம் தான்.
டுவெல்த்து முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார்? ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, பத்து பேர் இல்லையா? பத்து பேர் எல்லாரும் கோயம்புத்தூரா இல்லை பெரிய விஷயம் வந்துருக்கீங்களா? தாராபுரம், உடுமலை.
Dharapuram, Namakkal.
உங்கள் பேட்சில் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர் என்ன? ஐ மீன் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அபோவா, ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவா எப்படி?
சரத்மோகன் சார் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா வந்து ஜிஓ நைன்டி ஃபைவ் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி மாணவருக்கான ஒரு உதவித்தொகையை வந்து அதை எப்படி பெற்றுத்தரது, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
எல்லோரும் நீட்டில் பாஸ் ஆகிட்டீங்க, அப்படிதானே? நீட்டில் பாஸ் ஆகிடுவீங்க. பாஸ் ஆனதுக்கப்புறம் பாஸ் ஆகிட்டீங்கன்னா அவ்வளோதான், பாஸ் ஆகிறதுக்கு தானே வந்துக்கிறோம். கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவோம்ல. ஆ, தேவையான மதிப்பெண் எடுத்துருவோம். இங்கே ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர் இருக்கீங்கன்னா பதினஞ்சு பேர்த்துக்குள்ள பத்து பேர்த்துக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு, அஞ்சு பேர்த்துக்கு கவர்மெண்ட் காலேஜில் இடம் கிடைக்கல. ப்ரைவேட் காலேஜில் இப்போ இங்கே இருக்கிற பிஹெச்சி மெடிக்கல் காலேஜில் இடம் கிடச்சிருச்சு. எவ்வளோ பணம் பிஹெச்சி மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ்க்கு?
Three point five lakhs, மூன்றரை லட்சம்.
ஆ, எவ்வளோங்க? சௌபர்ணிகா நீங்கள் சொல்லுங்கள். ஆ, காலேஜில் கற்பகமில் த்ரீ செவன்ட்டி ஃபைவ். ஸோ எம்பிபிஎஸ்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லா தெரியும், நீட்டில் பாஸ் ஆகி வந்தால் கூட ரெண்டு கோட்டா இல்லையா? ஒன்று கவர்மெண்ட் கோட்டா, இன்னொன்று மேனேஜ்.
ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
அடைஞ்சிட்டேன். என்னென்ன நினைக்கணும், என்னென்ன ஆகணும்னு நினைச்சேன் சின்ன வயசுல இருந்து அதெல்லாம் ஆகணும் அப்படின்னு ஆயிட்டேன். ஒரு ஒரு விஐபி ஆகணும்னு நினைச்சேன். இன்னைக்கு தமிழ்நாடு லெவல்ல என்னை வந்து தெரியாதவங்க அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து அது மாதிரி இருப்பேன். போன வருஷம் கூட முதல்ல எனக்கு சிஎம் விருது கொடுத்தாரு, முதலமைச்சர் விருது. முதல் நடிகர் ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ஆறு வருஷம் முதல் வந்தவனே சிஎம். நான் கேட்கவே இல்லை விருது, என்னை கே என்னை தேடி வந்து விருது வந்து அறிவிச்சாங்க. நான் டிவியில பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு விருது கொடுத்தாங்க. அப்போ என்னென்ன நினைச்சேன்னா நான் இது வரைக்கும் அவன் யாருக்கும் தீங்கு செஞ்சதில்லை, யாரோட பொருளுக்கு ஆசைப்பட்டது, ஆசையே பட மாட்டேன் வாழ்க்கையில. என்னோட வெற்றி காரணம் சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை. நபிகள் நாயகம் வந்து சொல்லுவாங்க, எப்போ என்ன நினைக்கிறோமோ அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. நாம வந்து வசதி இல்லாமல் இருக்கலாம், நம்ம வந்து சின்ன கீழ் ஜாதி மேல் ஜாதின்ட்டுலாம் தான் இந்த நாட்டில் இருக்கு. இந்த மாதிரி பிறந்திருக்கலாம். என்ன நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம உருவாயிருவோம். அதுதான் எல்லாத்துக்கும் நடக்கிறது. அது என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு. இது மாதிரி பி எஸ் கிருஷ்ணன் ஐஏஎஸ் நினைவு நீட் தேர்வு கட்டணமில்லா திறப்பு விழாவுக்கு மிக சிறப்பாக என்னன்னா நீலம் அறக்கட்டளை, அப்புறம் பால்ராஜ் சாரு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கூட இந்த அம்பேத்கர் மாலை நேர வகுப்புகள் வந்து வெள்ளலூர்ல திறந்து வச்சாங்க. இவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. உயர்ந்த இடத்துக்கு வந்தவங்க உங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்க, என்ன நானும் உருவாக்கணும் அவங்கள அப்படிங்கறதுக்காக தான் இவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ தேவைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னா எப்பவுமே இறைவனுக்கு பிடித்தது என்ன தெரியுமா? நாம் ஒன்று அனுபவிச்சோம்னா மற்றவரையும் அனுபவிக்க வைக்கணும் நல்ல விஷயங்களை. இறைவனிடத்துல நீங்க வந்து எப்பவுமே, நான் வந்து இறைவனிடத்துல எப்பவுமே என்ன கேட்பேன்னு கேட்டீங்கன்னா எனக்காக எப்பவுமே கேட்கறது இல்லை, மற்றவங்களுக்காகத்தான் கேட்பேன். அதுதான் வெற்றி மனிதனுக்கு. அப்ப இந்த நிகழ்ச்சியை வந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் இந்தியன் வங்கி மேலாளர் ரங்கநாதன் சார், வழக்கறிஞர் Naveenkumar, doctor R Manikandan, Palraj sir, அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த சந்துரு, சந்துரு பற்றி சொல்ல வேண்டியதில் எப்போவுமே ஏதோ ஒன்று காலையில் எழுந்திரிச்சு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி இந்த இது பண்ணுறோம், இந்த ஏழை மக்களுக்கு இந்த மாதிரி கல்வி பயில வைக்கிறோம், ஏதோ ஒன்று நம்மகிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பார், அதற்காக பாடுபடுறார். அதே மாதிரி சார் சந்திரு சந்திரமோகன் சார், அறமரக்கட்டளை, இந்த மாதிரி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்ன என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியும் பாராட்டையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் வந்து ஒரு சமூகம் வந்து நம்மளை படிக்க வேண்டாங்குது, ஒரு சமூகம் வந்து நம்மளை வந்து இன்னைக்கு அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் இல்லைன்னா இந்த நாடு வந்து எப்படி இருந்திருக்கு சொல்லுங்க. இந்த வரலாறு எல்லாம் மாத்திட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தினால்தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கோம். நானெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஆச்சு, நான் நல்லா பார்த்துருக்கேன். இந்த உங்களுடைய சமூகம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் சொன்னார் சார், அவர் சொன்னார் அருந்ததியர் சமூகத்துக்கு அந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு இல்லைன்னா இத்தனை பேர் வந்திருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதற்கு வந்து ஒரு தெற்க நம்ம தென்னாட்டில் ஒரு மாதிரி இருக்கும் கல்வி, வடநாட்டில் ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வந்து தெற்க தென்னாட்டில் வந்து எல்லாமே வளர்ச்சி, எல்லாத்துலேயுமே கல்வி சொன்னார் டாக்டர், அவரே சொன்னார் கல்வி காலேஜ் இவரு சொன்னார் கல்வியில மருத்துவத்துல எல்லாத்துலேயுமே நம்ம வந்து வளர்ந்து நிற்கிறோம். அதனால எல்லா சமூக மக்களும் இங்க வந்து உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காங்க, பொருளாதாரம் எல்லாம். அதற்கு வந்து காரணம் வந்து இங்க இருந்த தலைவர்கள். நம்ம எல்லாம் வந்து இப்போ அரசியல் பேசுறது இல்ல, தந்தை பெரியார், டாக்டர் கலைஞர் இவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம இந்த சமூகம் வந்து இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கவே முடியாது. அம்பேத்கருடைய கொள்கைகளை, சில கொள்கைகளை அவங்கள வந்து எடுத்துக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தினாங்க. நானே கூட எண்பத்தொம்போது வரைக்கும் எஃப்சி, இந்தியாவில் நான் பிறந்திருக்கேன் முஸ்லீம்ஸ். என்னை வந்து அவர் மணிகருக்கு தெரியும், நான் வந்து தக்கினி முஸ்லீம் சொன்னால் எஃப்சி. எண்பத்தொம்போது வரைக்கும் என் சமூகம் வந்து உயர்ந்த நிலைக்கு கல்வி வேலை வாய்ப்புல உயர்ந்த நிலைக்கே வரல. எப்போ வந்ததுன்னா எண்பத்தொம்போதுல டாக்டர் கலைஞர் வந்தவனை தான் இந்தியாவில் இருக்கிற சிறு உருது பேசுறவங்களா இருந்தாலும் சரி, தமிழ் பேசுறவங்களா இருந்தாலும் எல்லாரையும் பிசி ஆக்குனாரு. அப்போ கூட எங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து கிடைக்கிறது இல்லை. அப்போ இதுக்கு காரணம் வந்து தமிழ்நாட்டின் தலைவர்கள் அம்பேத்கர் வழியை பின்பற்றுறதுனாலதான் இந்த சமூகம் வந்து உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார் இல்லையா ரெண்டாயிரத்தி பத்துல சொன்னார் ஆசிரியர். அந்த அதனாலதான் இந்த சமூகம் எல்லாத்தையும் பார்க்குறேன். இன்னைக்கு மணிகர் பார்க்குறேன், எத்தனை மணிகர், நான் என்ன ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப பார்க்கும்போது மணிகர், தாசில்தார், இன்ஸ்பெக்டர் எல்லா உயர்ந்த நிலைக்கும் இந்த சமூகம் வந்திருக்குன்னா அதுக்கு டாக்டர் கலைஞர். அதுக்காக வந்து இந்த சமூகம் வந்து இன்னும் உயர்ந்த நிலைக்கு வரணும். இனி வந்து டாக்டர் அம்பேத்கர் எதற்காக இந்த சட்டத்தை ஏற்றி எல்லாத்துக்கும் அந்த உரிமை இந்த சமூகம் வந்து பின்தங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அன்னைக்கே சட்டத்தை எழுதி வச்சார். அந்த சட்டத்தை மாத்துறதுக்கு கூட இன்னைக்கு வந்து சில அரசியல் தலைவர்கள்லாம் அதுக்கு முன்னே இருக்காங்க. அந்த இதையெல்லாம் நம்ம வந்து தடுக்க வேண்டிய கட்டாயத்துல நாம் இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து டாக்டர் சொன்னாரு, டாக்டர் இவர் மிக இவரெல்லாம் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கெல்லாம் எப்படி நீங்க வந்து அந்த டாக்டர் ஷீட் வாங்குனீங்கன்னா எப்படியெல்லாம் நீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னாரு. டாக்டர் சொன்னார், ஆசிரியர் அருமையா சொன்னார், இந்த சமூகத்துல வந்து எப்படிங்கிறதெல்லாம் சொன்னாரு. இதெல்லாம் இந்த இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நான் ஒரு விஷயம் கேட்டுக்கங்க. என் சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து ஒரு நடிகன் ஆகணும்னு ஆசை நினைச்சிட்டே இருந்தேன். என்னால முடியல. ஆனா நான் நினைச்சிட்டே இருப்பேன், ஒரு நடிகன் ஆகணும், ஒரு சினிமால நடிக்கணும் நடிக்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா ஒரு சினிமால போய் நடிச்சேன், அந்த சினிமா வரல. கடைசியில நானே ஒரு சினிமா எடுத்து கடைசியில போதைக்கு எதிராக இந்த கஞ்சா கருப்பு, நிழல்கள் ரவி இவங்களை எல்லாம் வச்சு நான் நடிச்சு நடிகர் ஆயிட்டேன். ஒரு டாக்டரா கூட ஒரு படத்துல நடிச்சிருக்கேன். ஏன் சொல்றேன்னா, நாம என்ன நினைக்கிறோமோ அது உருவாகும். அதே மாதிரி என்ன நம்ம வந்து கல்வியில ஒரு அரசியல் தலைவர் ஆகணும், நான் வக்கீல் ஆகணும், ஒரு ஜனாதிபதி ஆகணும், ஒரு பிரதமர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஆகணும் நினைச்சிட்டே இருங்க. உங்களுடைய எண்ணங்கள் வந்து பளிச்சிரும். சரிங்களா? அப்போ இறைவன் வந்து எப்போன்னா இவங்கெல்லாம் வந்து பாருங்க, இவங்க அனுபவத்துல இவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகி இவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இவங்க மற்றவங்களுக்கும் அது கற்றுக் கொடுக்கணும், நாம் கற்றதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இங்க உட்கார்ந்துருக்காங்க. அதே மாதிரிதான் எல்லா விஷயத்திலையும் நீங்களும் உயர்ந்த நிலைக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய சமூகத்தில் இருக்கிறவங்கள அவங்கள தூக்கி விடுங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருங்க. கல்வியிலேயாகட்டும், அப்படி சொன்னார் டாக்டர், இவர் சொன்னார் ஆசிரியர், பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. எப்போ இறைவன் கிட்ட இறைவன் இடத்துல இருந்து நம்ம ஒருத்தர் பாருங்க, இருக்கிறவங்க கிட்ட கூட தோழர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பாருங்க இறைவன் பாருங்க, கடவுள் இல்லைங்கிறவங்களுக்கு சொல்ற கொடுக்குறாரு, கடவுள் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறான். இறைவன் பாத்துங்க, இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் கொடுக்குறான், கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் உணவு கொடுக்குறான், இருக்கிறவனுக்கும் இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கும் கொடுக்குறான். ஆனா நாம வந்து நன்றி சொல்லணும் எப்பவும். நம்மளுக்கு யார் யாரெல்லாம் உதவி செஞ்சார்களோ பெற்றவங்களை, பெற்றவங்களை எப்போ உயர்ந்த நிலைக்கு வந்தாலும் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம இருக்கானா அவன் உயர்ந்த நிலைக்கு வந்துருவான். யார் உதவி செய்யறாங்களோ அந்த உதவியை நம்ம மறக்காம இருந்தாலே நம்ம உயர்ந்த நிலைக்கு வந்துருவோம். அதனால இவங்கெல்லாம் இருக்கிறோம். இந்த பல்சமய நல்லுறவு இயக்கமும் இப்போ எப்பவும் சந்துரு சார் கூட, நீலம் பண்பாட்டு மையம் சாரு கூட எப்பவுமே நாங்கள் இருப்போம். உங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் எங்களையும் சேர்த்திக்கிங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சொல்றேன். பொருளாதார உதவியா இருந்தாலும் சரி, எந்த உதவியா இருந்தாலும் சந்துரு சார் என் தொடர்புல தான் இருக்காரு. நம்ம வந்து செய்யறதுக்கு ரெடியா இருக்கோம். எங்களுக்கு வந்து நான் கல்வி கற்கல, இன்னொன்று சொல்றேன் பாத்துக்கங்களேன். நான் பாருங்க சார் கூட வந்தவனே நீங்க அந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வருவீங்களான்னு கேட்டார். நீங்க வருவீங்களா? நான் அஞ்சு government arts college old student இதுல வந்து அடிக்குறுக்கா எனக்கு வருஷம் வருஷம் நான் அந்த மாணவர் இதுக்கு போவேன். எல்லா காலேஜில் இந்துஸ்தான் காலேஜில் நான் போய் பேசியிருக்கேன். மருதாசல அடிகளார் பேரூர் மடத்துல தான் நான் படித்தேன். ஆனால் நான் வந்து நைன்த்து தான் படித்தேன். ஓப்பனாக சொல்லிடுறேன். எனக்கு வந்து நாக்கு வந்து கொஞ்சம் தடிமன், அதனால லா லீ எல்லாம் வராது, ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆனால் எப்படியோ அன்னைக்கு கல்வி, அந்த கல்வி எனக்கு உயர்ந்ததா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு கல்வி உயர்ந்த கல்வி, நைன்த்து படித்தாலே பெரிய கல்வி தான். அதுக்காக நீங்க நான் சொல்றதுனால நீங்க படிக்காம இருந்துடாதீங்க. அந்த கல்வியை நான் கற்றுட்டு இன்னைக்கு எல்லாத்துக்கிட்டையும் போய் நம்ம பேசுறது வந்து ஒரு பெருமையா இருக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கும், என்னை பெற்றோர், என்னை பெற்றெடுத்த ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும், உங்களை மாதிரி சமூக சேவை பண்றவங்களுக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்கேன். எப்பவுமே வந்து இறைவன் இடத்துலையும் சரி, பெற்றோர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க. பெற்றோர்களுக்கு எப்பவும் புண்படுத்தாம இருங்க. யார் உதவி செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து எப்பவும் நன்றி மறவாம இருங்க. உங்களுடைய எண்ணங்கள் உருவாக, உங்களுடைய எண்ணத்தை வந்து லட்சியத்தை அம்பேத்கர் சொன்ன மாதிரி அவங்க பெரிய கனவு காணுங்கள். ஆனா உங்களுக்கு நீங்க வெற்றி பெறுவீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதையவே நினைச்சிட்டு இருங்க. பொருளாதாரம் எல்லாம் என்ன தெரியுங்களா, நான் என் வாழ்க்கையில் நான் சொல்றேன், பொருளாதாரம் எல்லாம் நீங்க என்ன நன்றி சொல்றீங்களா, இறைவனுக்கு நன்றி சொல்றீங்களா, பெற்றோர்களை எப்படி கண்ணியப்படுத்துறீங்களா, காலுக்கு கீழே வரும் பொருளாதாரம். பொருளாதாரத்தை பத்தி நம்ம நினைக்கவே வேண்டாம் சார். பொருளாதாரம் வந்து சார் சொன்னார், நல்ல விஷயம் தான் சொன்னார். பதினஞ்சு லட்சம் வேணும், நாலு லட்சம் வேணும், அப்படி அதெல்லாம் வேணும், அதெல்லாம் கேட்டுக்குங்க. ஆனா வந்து நாம சரியான பாதையில போயிட்டு இருந்ததுன்னா கால்கடியில பொருளாதாரம் வரும், நம்மளுடைய பதவி கால்கடியில வரும். ஆனா அந்த உயர்ந்த நிலைக்கு நம்ம உருவாக்கணும். அது எப்பவுமே உங்களுக்கு ஆதரவா இருப்போம். நீங்க என்னென்ன நினைச்சிட்டு வந்தீங்களா அதெல்லாம் நீங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சிட்டு வந்தீங்கன்னா எல்லாம் இல்லை இறைவனிடம் இந்த நேரத்துல பிரார்த்தித்து எனக்கு வாய்ப்பளித்த Neelam foundation P S Krishnan I A S நினைவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.